ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பனிரெண்டாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே இன்றைக்கு நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பா பாசுரம் நாற்பத்தி நான்காம் பாசுரமாகும். பாகவதர்களை பற்றி இதுவரை கூறப்பட்ட அனைத்தும் பொருத்தமே என்பதை ஒரு உதாரணம் மூலம் நிறுவுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே. நான்முகன், சிவன் உள்ளிட்டவர்கள் கூட பெறுவதற்கு மிகவும் அரிதாக உள்ள பேற்றை விலங்காக பிறந்த பாகவதனான கஜேந்திரன் பெற்றான் என்பதன் மூலம் உணர்த்தினார். இப்படியாக தான் பெற்ற பேற்றையும் கூறுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணோளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளையீந்த கண்ணுரா உன்னை என்னோ களைகனா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினானும் பிரம்மனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணுரா உன்னை என்னோ களைகனா கருதுமாறே. ஏற்கனவே நாம் அனுபவித்திருக்கிறோம், ஆழ்வார்கள் ஆனை என்று குறிப்பிட்டால் அது கஜேந்திர ஆழ்வானைத்தான் குறிக்கும். மடுவிலே முதலையிடம் அகப்பட்டு கொண்டு ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் பறந்து வந்து பரமபதத்திலிருந்து தன் ஆடை கலைய முடி கலைய வந்து மடுவின் கரையிலே நின்று அவனுக்கு அருள் செய்தான் அல்லவா, கஜேந்திரனுக்கு அருள் செய்தான் அல்லவா, அதைத்தான் குறிப்பிடுவார்கள். அதைத்தான் இங்கே இந்த பாசுரத்திலே குறிப்பிட்டு ஆழ்வார் பாடியிருக்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். பெண்ணுலாம் கங்கை சஞ்சரிக்கும்படியான சடையினானும் சடையை உடையவனான சிவனும் பிரம்மனும் பிரம்மாவும் உன்னை காண்பான் உன்னை பார்ப்பதற்காக எண்ணிலா ஊழி ஊழி எண்ண முடியாத ஊழிக்காலமாக தவம் செய்தார். தவம் செய்தவர்கள் வெள்கி நிற்ப காண முடியாததாலே வெட்கி தலைகவிழ்ந்திருக்க அன்று அக்காலத்திலே ஆனைக்கு முதலை வாயில் விழுந்த ஸ்ரீ கஜேந்திர ஆழ்வானுக்காக வந்து அவன் துன்புற்ற மடுவின் கரைக்கு வந்து விண்ணுளார் வியப்ப நித்தியசூரிகளும் ஆச்சரியப்படும்படியாக அருளை ஈந்த கிருபையை செய்தருளிய கண்ணுரா கண்ணற்றவனான உன்னை உன்னை களைகனா எல்லாருக்கும் தஞ்சமாக கருதுமாறு என்னோ நினைப்பது எப்படியோ என்று சொல்லுகிறார் ஆழ்வார்.
அழகிய மணவாளா, கங்கையை தனது தலையில் கொண்டுள்ள சடையை உடைய சிவனும் பிரம்மாவும் உன்னை பார்ப்பதற்காக பல ஊழி காலம காலமாக தவம் செய்திருந்தனர். ஆயினும் உன்னை காண முடியாமல் வெட்கம் கொண்டு தலைகவிழ்ந்திருந்தனர். அக்காலத்திலே நீ செய்த செயல் என்ன? முதலையின் வாயில் அகப்பட்ட கஜேந்திர ஆழ்வானை காப்பதற்காக மடுவின் கரைக்கு ஓடி வந்து நித்திய சூரிகளும் ஆச்சரியப்படும்படியாக கருணை செய்தருளினாய். கண்ணற்றவனான உன்னை எல்லாருக்கும் தஞ்சமாக நினைப்பது எப்படி என்று கேள்வி எழுப்புகிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய நயமான உரை பார்க்கலாம். பெண்ணுலாம் சடையினானும், கங்கை என்னும் பெண் தனது சடையின் உள்ளே சஞ்சாரம் செய்யும்படியான பரந்த சடையை கொண்ட சிவன், கங்கையையே எனது சடைக்குள்ளே அடக்கிவிட்டேன் என்னும் பெருமை ஒன்றை மட்டுமே கொண்டு வைத்துக்கொண்டு சர்வேஸ்வரனை எளிதாக காண இயலுமா? முடியாது. நான்முகன் திருவந்தாதியிலே சொல்லப்பட்டது போல அரு ஆறு சடை கரந்தான் என்றது பிரம்மனும், இப்படிப்பட்ட சிவனுக்கு தந்தையான நான்முகனும். ராமாயணம் யுத்தகாண்டத்திலே ஸ்லோகம், பிரம்மா பிரம்ம விதாம் வரக, பிரம்மத்தை அறிந்த ஞானிகளில் சிறந்தவனான நான்முகன் என்று கூறும்படியாக இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் ஆசிரியர் போன்று அறிவு புகட்டும் நிலையில் நான்முகன் இருந்தாலும் அந்த அறிவு கொண்டு மட்டுமே எம்பெருமானை அறிய இயலுமோ? தன்னால் படைக்கப்பட்ட உயிர்களை அறிந்து கொள்ளலாமே அன்றி அளவிட இயலாத எம்பெருமானை அறிய இயலாமோ இயலுமோ? முதல் திருவந்தாதியிலே கடி கமலத்துள் இருந்தும் காண்கிலான் கண்ணன் அடிக்கமலம் தன்னை அயன் என்றதை இங்கே ஒப்பு நோக்கலாம். உன்னை காண்பான் தைத்திரிய ஆனந்தவல்லியில் யதோ வாசோ நிவர்த்தந்தே, அவனை காண இயலாமல் வாக்கும் மனமும் திரும்புகின்றன என்று வேதங்கள் சொன்னதல்லவா? ஆக வேதங்களால் கூட உனது ஒரு குணத்தையாவது முழுமையாக அறிந்து கொள்ள இயலாது. இப்படிப்பட்ட பெருமை கொண்ட உன்னை காப்பதற்காக உன்னை எப்போதும் நித்திய சூரிகள் அனுபவித்தபடி இருந்தாலும் உனது எல்லை என்பதை அறிய இயலாதபடி உள்ள உன்னை விஷ்ணு புராணம் சொல்வது போல நிரவத்தியக பரக பிராப்தே, தோஷமற்றவன் உயர்ந்தவன் அடைய அரியவன் என்றதல்லவா விஷ்ணு புராணம். மற்றவர்கள் உனது முழுமையான தன்மையை அறிவதற்கட்டும், உன்னாலேயே உனது எல்லை காண இயலாதபடி அல்லவோ நீ இருக்கிறாய். திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் தனக்கும் தன் தன்மை அறிவு அறியான் என்று இதைத்தான் குறிப்பிடுகிறார்.
அப்படி உன்னை காண்பான் காண்பான் இவனை கண்ட பின்னர் அல்லவோ இவனிடம் ஏதோ ஒன்றை கேட்டு பெற இயலும். தானாகவே திருவுள்ளம் கொண்டு என்னை இவனுக்கு உணர்த்துவோம் என்று அழகிய மணவாளன் முடிவு செய்தால் மட்டுமே அவனை காண இயலும். நமது முயற்சியால் இயலாது. தைத்திரியத்திலே நாராயணவல்லி சொல்லுவது, ந சக்ஷுஷா பட்சேதி கச்சைனம், ந சக்ஷுஷா பச்சேதி கச்நைனம், யாரும் இவனை கண்ணால் காண்பதில்லை. ருக்வேதம் சொல்வது, ந மாம்ச சசுரவி வீக்ஷிதே தம், ந மாம்ச சசுரபி வீக்ஷிதேதம், மாமிசத்தால் ஆன இந்த கண் அந்த பரம்புருஷனை காண இயலாது. விஷ்ணு தர்மம் சொல்கிறது, ந மாம்ச சச்சுஷா திரஷ்டும் பிரம்ம பூதஸ்ய சக்கியதே, பிரம்மம் எனப்படும் அவன் மாமிசத்தால் ஆன இந்த கண் கொண்டு காண முடியாதவன் என்றெல்லாம் இந்த வேத சாஸ்திரங்கள் இதனை கூறுகின்றது. எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப, பலகாலங்கள் தவம் புரிந்து நின்று பின்னர் ஒரு நாள் நாம் யாரை குறித்து தவம் இயற்றுகிறோம் என்று வெட்கம் கொண்டு தவத்தை கைவிட்டு நிற்க. சாதாரண மனிதர்கள் யாரை குறித்து தவம் செய்ய இயற்றுகின்றனரோ அந்த நான்மகன் உள்ளிட்டவர்கள் அந்த தவங்களுக்கான பலனளிக்கும் பொருட்டு, அந்த பலனளிக்கும் திறனை தாங்கள் பெரும் பொருட்டு எம்பெருமானை நோக்கி அல்லவோ தவம் செய்கின்றனர். மகாபாரதத்திலே சபாபர்வத்திலே யுக கோடி சகசிராணி, கோடி கோடி யுகங்கள் நான்முகன் நாராயணை நோக்கி தவம் செய்தான் என்றது. வெள்கி நிற்ப எம்பெருமான் முதலையின் பிடியில் யானை சிக்கிய யானைக்காக, எம்பெருமான் முதலையின் பிடியில் சிக்கிய யானைக்காக ஓடி வந்தது கண்ட இவர்கள், நாமும் முதலையின் வாயில் சிக்கியிருந்தால் இவனை கண்டிரு கண்டிருக்கலாமே, வீணாக தவம் புரிந்து காலத்தை வீணாக்கினோமே என்று வெட்கப்பட்டார்களாம். வெள்கி நிற்ப விஷ்ணு தர்மம் சொல்லும் பரமாபத மாபந்தோ மனசா அசிந்தயத் ஹரிம், அந்த கஜேந்திரன் தனது மனதால் ஸ்ரீஹரியை தியானித்தான் என்று கூறுவதற்கேற்ப ஆபத்தை எதிர்நோக்கி அவனிடம் சரணம் என்று புகாமல் வீணாக தவம் புரிந்து என்ன சாதித்தோம் என்று வெட்கப்பட்டனர் என்கிறார். விண்ணுளார் வியப்ப வந்து, இவன் ஓடி வந்தது கண்ட நித்தியசூரிகள் நான்முகன் முதலானோர் இவனை காண இத்தனை பாடுபடும் போது அவர்களையும் எங்களையும் இவன் பொருட்படுத்தாமல் விலக்கி ஒரு விலங்கின் காலிலே தலைமுடி பறக்க இடுப்பில் உள்ள பீதாம்பரம் நழுவ இத்தனை வேகமாக ஓடி விழுகிறானே, இவனது தன்மை எப்படிப்பட்டது, இவனது தன்மை இவனது எளிமை எத்தகையது என்று வியந்து நிற்கிறார்கள்.
பின்னுளார் வியப்ப வந்து வந்து கஜேந்திரன் முதலியின் பிடியில் சிக்கி துன்பமடைந்த மடுவின் கரைக்கு வந்து, இங்கு சென்று என்று சொல்லாமல் வந்து என்று ஏன் கூற வேண்டும்? அந்த யானைக்கு உதவி செய்ததை தான் பெற்ற பேராக எம்பெருமான் எண்ணியதால் வந்து என்று சொல்கிறார். ஆனைக்கு நான்முகன் உள்ளிட்டவர்களின் உயர் பிறப்பை நோக்கவில்லை, கஜேந்திரனின் விலங்கு பிறவியை நோக்கவில்லை. இவற்றை ஆராயாமல் தனது அடியார் ஒருவருக்கு ஆபத்து காலம் என்ற ஒன்றை மட்டுமே இவன் கண்ணுற்று வந்து காப்பாற்றினான். அன்று தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன்னிடம் போதிய பலம் இல்லாமல் கஜேந்திரன் நின்ற அன்று. விஷ்ணு தர்மம் சொல்கிறது, கஜ ஆகர்ஷதே தீரே, கஜேந்திரன் கரைக்கு இழுக்க என்று சொல்லும்படியாக அந்த யானை தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முயன்ற செயலுக்கும் தனக்கு நன்மை பெறுவதற்காக தவம் புரிந்த நான்முகன் போன்றவர்களுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. அழகிய மணவாளா, முன்பு ஒரு முதலையின் வாயில் அகப்பட்ட யானைக்கு நீ கருணை புரிந்தாய். ஐந்து புலன்கள் என்னும் ஐந்து முதலைகளின் வாயில் சிக்கி தவிக்கும் எனக்கு கருணை புரிவாயாக. அந்த யானை ஆயிரம் ஆண்டுகள் மட்டுமே முதலையின் வாயில் சிக்கி தவித்தது. நான் எல்லையற்ற காலம் இவற்றின் பிடியில் துன்பத்துடன் இருக்கிறேன். அந்த யானை ஒரு சிறிய குளத்தில் ஒரு மடுவில் மட்டுமே அகப்பட்டது. நானோ மிகப்பெரிய சம்சாரம் என்னும் கடலில் சிக்கிக் கொண்டேன் என்று சொல்லுகிறார் ஆழ்வார். அருளை ஈந்த, இங்கு அருளுதல் என்றால் என்ன? கஜேந்திரனை முதலையின் வாயிலிருந்து காப்பாற்றியதுடன் அவன் நிற்கவில்லை. அவனுடைய துன்பமடைந்த கஜேந்திரனுடைய துன்பமடைந்த காலை தன் திருவடிகளால் மெல்ல, தனது திருக்கரங்களால் மெல்ல வருடினான். அவனுக்கு ஆறுதல் அளித்தான். அவன் தனது துதிக்கையில் விடாமல் வைத்திருந்த மலரை தன் திருவடிகளிலே சேர்த்து கொண்டான். இப்படியாக இவன் எல் என்னையும் உலக விஷயங்களிலிருந்து மீட்கப் போகிறான். இவனை அடையாளம் இவனை இவனை அடையாமல் இருந்த காலத்தை எண்ணி நான் சோகங்கொள்ளும் போது எனக்கு ஆறுதல் அளித்து என்னை தனது கைங்கரியத்திலே ஈடுபடுத்த இருக்கிறான். அருளை இந்த கண்ணுரா, அவன் நமக்கு இப்படி உதவும் போதும் கண்கள் இல்லாதவன் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அவன் செய்த நன்மை காரணமாக மகிழ்ச்சி தலைக்கு ஏறி சொற்கள் தாறுமாறாக வந்தனவாம். தங்களது நன்மைக்காக தாங்களே முயல்பவர்களை ஒதுக்கி தங்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பவர்களை ஆதரிப்பது என்ன தன்மையோ? இது உனது ஆண்மையை அல்லவோ காட்டுகிறது. தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபடாமல் உன்னை சரணமடைந்தால் நீ அவர்கள் காலிலே விழுவாய் என்பதை இந்த உலகம் அறியாமல் உன்னை எளிதாக இழக்கிறதே. உன்னை என்னோ களைகனா கருதுமாறே. உன்னை சரணம் என்று புகுந்தவர்களை மட்டுமே காப்பாற்றும் உன்னை இந்த உலகிற்கு இவனே பொதுவான இரட்சகன் என்று கூறுபவர்கள் அறிவற்றவர்களே ஆவார். ஜிதந்தே ஸ்தோத்திரம் சொல்வது தேவானாம் தானவானாஞ்ச சாமான்யமதி தெய்வதம், தேவானாம் தானவானாஞ்ச சாமான்யமதி தெய்வதம். விஷ்ணு பக்தி கொண்டவர்களுக்கும் பக்தி அற்றவர்களுக்கும் ஒரே மாதிரியாக பற்றி கொள்ளும்படி உள்ள திருவடி என்பதற்கேற்ப அனைவருக்கும் இவன் சம்பந்தம் என்பது பொதுவானதல்லவோ? இப்படி உள்ளபோது கஜேந்திரன் போன்றவர்களுக்காக மற்றவர்களை அழிக்கும் இவனை அனைத்தையும் காப்பவன் என்று சொல்லலாமோ என்று நிந்தாஸ்துதியாகவும் கூறுவதாகவும் சொல்லலாம் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அற்புதமாக இந்த பாசுரத்திற்கு உரை எழுதும் போது அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பெண் உலாம் சடையினானும் பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுலார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணுரா உன்னை என்னோ களைகனா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுலார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளி இந்த கண்ணுரா உன்னை என்னோ களைகனா கருதுமாறே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் இந்த பிரபந்தத்தின் நிறைவு பாசுர பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வாரை சிக்கன இறுகப் பற்றிய அரங்கன், திருவரங்கன், அரங்கநாதன், அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அரங்கனைத் தவிர, அந்த அழகிய மணவாளனைத் தவிர யாரையும் பாடமாட்டேன் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரம காருணிகர், உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.